மக்களே, அன்னதானம் மக்களே, இன்னைக்கு நேத்து இல்லை மக்களே, நான்கு வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது வடை பாயசத்தோட. மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சது உதவுங்க. ஏன்னா மக்கள் சப்போர்ட்டோட தான் இந்த அன்னதானம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவாரூர் மாவட்டத்தில் வழங்கப்படுகிறது. புளிசோரோ தயிர் சோதோ இல்லை மக்களே, சாம்பார் ரசம் கூட்டு பொரியலோட இன்னைக்கு வடை பாயசத்தோட யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வழங்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பொண்ணோட பர்த்டேக்கு நூற்றி ஒரு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. யாருன்னு பார்ப்போம் வாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க மக்களே, உங்களால் முடிஞ்சது உதவுங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் கழிச்சு விட்டு இந்த அன்னதானம் வழங்குறது இல்லை. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானத்தை நம்பி இத்தனை ஆதரவற்ற முதியோர்கள் வராங்க, பசின்னு உள்ளவங்க வராங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம அன்னதானம் வழங்குறோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அரசவன காடு எம் சக்திவேல் எஸ் அபிநயா இவர்களின் மகள் இவர்களின் மகள் எஸ் லத்திகா ஸ்ரீ பாப்பாவுக்கு தான் பர்த்டே இன்னைக்கு. அவங்களோட பொண்ணோட பர்த்டேக்கு நூற்றி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. பாப்பா நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் படித்து மேலே பெரிய போஸ்டிங்காக வாங்கி இன்னும் நிறையா பேருக்கு அன்னதானம் வழங்கணும். பாப்பாவை எல்லாருமே வாழ்த்துங்க. பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துங்க மக்களே. மக்களே, இத்தனை பேருக்கெல்லாம் இன்னைக்கு அன்னதானம் வழங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. நூற்றி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பசின்னு உள்ளவங்களுக்கு இத்தனை பேருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. மனதார எல்லோருமே வாழ்த்துங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. பாப்பாவை எல்லோருமே வாழ்த்துங்க. தாத்தா பாட்டி எல்லார்ட்டையும் சொன்னோம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வாழ்த்துனாங்க. சந்தோஷமாக பாப்பா நல்லா இருக்கணும்னு பிறந்தநாள் சொ- வாழ்த்துக்கள் வாழ்த்துனாங்க. மனதார எல்லோருமே வாழ்த்துங்க மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.